வணக்கம் மக்களே. 2 நாளாக வீடியோ போட முடியல, ரொம்ப ரொம்ப கொஞ்சம் <laughs> வேலையாகி போச்சுங்க. எல்லாம் நெல் கொஞ்சம் அடித்தது, அதை நெல்லை கொஞ்சம் காய வைக்கிறது, அதை மூட்டை பிடிக்கிறது, அப்புறம் அந்த வைக்கோல் ரோல் சுற்றுறது, மிஷின் வர வச்சு அந்த மூட்டையை கொண்டு போய் அடுக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கொஞ்சம் ஹெவி ஒர்க்கில் போயிருச்சுங்களா. அதனால் நல்லா வீடியோ எதுவும் எடுக்கலைங்க. நம்மளுக்கு இதுக்கே நேரம் சரியாக இருந்துச்சு. நான் பாருங்க வைக்கோல்லாம் சுற்றியாச்சுங்க. கழனி அறுத்தாச்சு, வைக்கோல் சுற்றியாச்சு. எங்கள் ஊர் பக்கம் 40 ரூபா கேட்குறாங்க ஒரு வைக்கோல் ரோல் சுற்றுறதுக்கு. உங்கள் ஊர் பக்கம்லாம் எவ்வளோ ஐடியா இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க, தெரிஞ்சுக்கலாம். மொத்தம் 1 ஏக்கர் நட்டாங்க பயிர். ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நேற்று தான் மூட்டை பிடிச்சி போட்டதுங்க. 32 மூட்டை வந்திருக்குங்க. பியூர் ஆர்கானிக் முறையில் பண்ணதுங்க. நம்ம எதுவுமே பண்ணல, பூச்சி மருந்தோ இல்லை இதுவோ எதுவுமே பண்ணலைங்க. உயிர் உரம் இது ஜீவாமிர்தமும் பஞ்சகவியம் மட்டும் தான் கொடுத்துச்சுங்க. களை கூட எடுக்கலைன்னா நம்மளே அங்கங்கே சும்மா அது களை எங்கன்னா முளைக்கிற மாதிரி தெரிஞ்சுனாங்க. நம்ம லெவலாக தண்ணி கட்டினதுனாலங்க களை பெருசாக வரலைங்க நம்ம கழனியில். சும்மா அங்கங்கே தெரிஞ்சது வந்து அப்படியே போய் காலையிலேயே மிதிச்சு விட்டாச்சு. ஸோ நம்ம களை பெருசாக ஆகலை. மொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நடவு கூலி, இந்த அண்டை கழித்து சேத்தரப்பிட்டது, அதுக்கு ஆள் வச்சது, நாற்று பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தமே ஒரு ஏக்கருக்கு 5 கிலோ நாற்று தாங்க விட்டோம். அதனால் நம்ம நாற்றுக்கும் பெருசாக நம்மளுக்கு செலவு இல்லைங்க. 500 ரூபாய் 600 ரூபாய் தான் ஆச்சு நாற்றுக்கு. அப்புறம் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 23,500 வந்துச்சுங்க. 23,500 வந்துச்சு செலவு. 32 மூட்டை வந்திருக்குங்க. இப்படி பரவாயில்லைங்களா விளைச்சல்? கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். இந்த டைமு இன்னும் கொஞ்சம் ஒரு 10 மூட்டை சேர்ந்து எடுத்துருக்கலாங்க. நம்ம என்ன பண்ணோம், ஒரு ட்ரையல் முறையில் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு அடிக்கு ஒரு அடி கேப் வச்சு நட்டோம். இங்கே பாருங்களேன், தெரியுதுங்களா? பாருங்க, ரொம்ப கேப் அதிக அதிகமாக நட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாற்று வந்து ஒரே ஒரு நாற்று தாங்க வச்சது. ஒரே நாற்று நம்ம நாற்றங்காலேருந்து பிடுங்கி ஒரே நாற்று தாங்க வச்சோம். ஒரே நாற்று ஒரு அடிக்கு ஒரு அடி டிஃப்ரென்ஸில் கேப்பில் வச்சோங்க. நம்மளுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாற்றே பார்த்தீங்கன்னா ஒரு 25லேருந்து 30 தூர் வரைக்கும் வெடிச்சிருக்கு. இங்கே பாருங்க, இதாங்க பாருங்க, இந்த ஒரு நாற்று வெடிச்சது தாங்க இவ்வளோ தூர். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஓகே தான் விளைச்சல். இன்னும் கொஞ்சம் ஒரு அரை அடிக்கு ஒன்று நட்டுருந்தோம்னா இன்னும் ஒரு 10 மூட்டை கூட சேர்ந்து வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க நம்மளுக்கு. அதனாலே அந்த நடவு கூலி கொஞ்சம் ஜாஸ்தியாகி போச்சு. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாகவே முடிச்சிருக்கலாம்.
நம்ம ஏறு ஓட்ட ஆரம்பித்ததுலேருந்து அறுக்கிற வரைக்கும் நம்மளுக்கு ஆன செலவு பார்த்தீங்கன்னா 23 சில்லறை ஆச்சுங்க. இப்போது நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம டிராக்டர் அங்கே கொண்டு போய் விட்டோம் தெரியுங்களா, ஒரு 2 நாள் முன்னாடி நம்ம பக்கத்து ஊருக்கு டிராக்டர் போய் பார்த்து 2-3 நாள் ஆகி போச்சு. நம்ம ஆள் வேறு அங்கே போனவர் அங்கேயே இருக்கார், ஆள் இன்னும் எட்டி பார்க்கல. அவர் வேறு வாங்கப்பா என்னைய வந்து பாருங்கப்பா நம்மளை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கார். இதாங்க நம்ம பண்ண வீடு. இதுதான் இப்போதான் கட்டி ஒரு 4 மாதம் இருக்குங்க பண்ண வீடு. இங்கே நான் மட்டும் தாங்க இருக்கேன், யாரும் கிடையாது. நம்ம ஃபேமிலியெல்லாம் சேலமில் இருக்காங்க. நான் மட்டும் வருவேன், இருப்பேன், போயிடுவேன், அந்த மாதிரிங்க. எப்படி நல்லா இருக்குங்களா? சும்மா சின்னதாக தாங்க கட்டினது, ஒரு 500 சரளி தான் கட்டினோம். ஒரு புத்தர் நம்மளை வரவேற்கிறார் பாருங்க. எப்படி இது மேலே பார்த்தீங்கன்னா இந்த கேரளா ரூஃபிங்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அதுங்க உள் ஓடு, அதுக்கு மேலே வெளியில் எந்த ஓடு, நார்மல் ஓடு. இது ஹாலு, சும்மா சின்னதாக. இது நம்ம தானியம் வச்சுக்கிறதுக்கு சும்மா அப்படியே ரெடி பண்ணி வச்சுருக்குங்க. இப்போ நெல் மூட்டை வந்து நம்ம ஊருக்குள்ளே நம்ம பூர்வீக வீடு இருக்குங்க. அந்த பூர்வீக வீட்டில் போய், அதுக்கு பெரிய வீடுங்க, ரொம்ப பெரிய வீடு, அங்கே போய் அடிக்காச்சுங்க. இங்கே அடிக்கிறதுக்கு இடம் இருக்காது. இங்கேருந்து நம்ம பக்கத்தாங்க நம்ம பூர்வீக வீடு. இங்கேருந்து இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் கூட வராது. அது பூர்வீக வீடுங்க. அங்கே போய் அடிக்கிட்டு வந்தாச்சு. இது சும்மா கிச்சன், சும்மா ஒரு ஆளுக்கு மட்டும் சமைக்கிறதுக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இது பெட்ரூமுங்க, அப்படியே பாத்ரூமுங்க. ஓகேங்களா? அங்கே போய் அடிக்கிட்டு வந்தாச்சுங்க மூட்டையை. இப்போ போய் நம்ம என்ன பண்ணலாம், தலைவர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத ஒரு பார்வை பார்த்துட்டு, நம்ம டிராக்டரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு வருவோம். போகலாங்களா? Hi Ji, Ramji, how are you?
hi. நல்லா இருக்கும்பா.
வாங்கப்பா போகலாம். எங்கப்பா நம்ம டிரைவர் இருக்கானா?
டிரைவர் ஒன்றும் வரலப்பா.
அவர் வேறு டிரைவர் பீர் கேட்குறாருங்க. இங்கேருந்து 5 நிமிஷம் போகிறதுக்கு. பார்த்தீங்களா, எல்லாருக்கும் லஞ்சம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. பாருங்க, 46 ரோல் வந்துச்சுங்க மொத்தமாக ஒரு ஏக்கராக்கு.
இது வந்து இதில் 3 மாத பயிர் இல்லைங்களா நம்ம ஹைப்ரிடு. இப்போ இதே நம்ம பாரம்பரிய பயிராக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நம்ம நெஞ்சு வரைக்கும் வருங்க ஹைட்டு. அப்போ இன்னும் கொஞ்சம் ரோல் ஜாஸ்தி வரும். 46 ரோல் மொத்தம். ஓகே தான். உங்களுக்கெல்லாம் எவ்வளோ வரும்? ஒரு ஏக்கரில் பயிர் பண்ணிங்கன்னா எத்தனை ரோல் ஆவரேஜாக வருதுங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. அதே மாதிரி நெல் எத்தனை மூட்டை ஆவரேஜாக எடுக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போடுங்க. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா 35 மூட்டை வருதுங்க நான் விசாரித்த வரைக்கும் மற்றவங்ககிட்டலாம். இப்போ நம்ம பக்கத்தில் போட்டவங்களுக்கு எல்லாமே 35 மூட்டை வந்துருந்துச்சு, நமக்கு 32. ஆனால் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயும் ட்ரெடிஷ்னலாக எப்படி பண்ணுவாங்களோ மருந்து அந்த மாதிரிலாம் போட்டு பண்ணுறது. அப்படி போட்டு பார்த்தீங்கன்னா 35 மூட்டை வருது. நம்ம எதுவுமே போடாமல் 32 மூட்டைங்கிறது ஓகே தானேங்க? எப்படி சொல்கிறீங்க? உங்களுடைய வியூஸ் சொல்லுங்கள். அடுத்தும் இதில் நெல் தாங்க போடுறோம். இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா, இதில் ஒரு 5 வகையான பயிர், பச்சை பயிறு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 வகையான பயிரை செலக்ட் பண்ணி விரைச்சி விடுவாங்க. இதை இப்போ ஓட்டிட்டு இதை அடுத்து இப்போ வைக்கோல்லாம் எடுத்து அடுக்கிட்டு வந்துட்டார் நம்ம தலைவர். இவன் தான் ரோஹித்து, இவன் தான் நம்மளை கூட்டிகிட்டு போக போகிறான். அடா டேய், ஏய் ஐஸ்கிரீம் கொடு, பிரித்து கொடு, வீடியோ எடுக்கிறேன் கண்ணு தெரியல, உருகி போட்டுக்குது எல்லாம் வேணும்.
வேணுமாண்ணா? ரொம்ப
இதை ஓட்டிட்டு ஒரு 5 ஏக்கர் பயிரை போட்டு முளைக்க வச்சுருவாங்க. முளைக்க வச்சு 2 மாதம் நல்லா வந்துடும், தழை வந்துடும். அதுக்கப்புறம் அதை தண்ணி நிற்க வச்சு மறுபடியும் கழனி ஓட்டிட வேண்டியதான். சரி வாங்க போகலாம். போயிட்டு நம்ம வண்டியை பார்த்துட்டு வரலாம். வாசுதி போகலாம். ஏ வைப்பரை ஒன்று இறக்குடா, முன்னாடி வைப்பரை இறக்குடா டேய். இங்கே பாருங்க நெல்லிக்காய் மரம். இப்போ தாங்க வச்சோம், வீடு கட்டும்போது தான் வச்சது. நம்ம இந்த நெல்லிக்காய், பூ நெல்லிக்காய். ஆ ஆமா. அப்பா வந்து விட்டோம் மக்களே. அன்னைக்கு எங்கே வந்து நம்ம வண்டி விட்டு போனோமோ அதே இடத்துக்கு வந்துட்டோம். அறுவடையெல்லாம் முடிஞ்சிருச்சு போல தெரியுது. எல்லாம் அடுத்த மருதம் பயிர் ரெடியாக இருக்கு. அங்கே பாருங்க வண்டி நிற்கிறது தெரியுதா? அங்கே தெரியுது பாருங்க நம்ம வண்டி ஓட்டிட்டு நின்றுருக்காரு.
அதான்
இல்லையே கோழி பண்ணையில விட்டுட்டு போடா, அப்படியே பின்னாடி வெளியே இருக்கு. கோழி பண்ணைக்குள்ளே போய் அப்படியே பின்னாடி போனோம்.
சரி.
கோழி பண்ணைக்குள்ளே போய் அப்படியே பின்னாடி நடந்து போலாங்க. வாங்கல
அவர் எதுவுமே சொல்லல.
அவர் சொல்லனா கேட்டு வாங்கி எழுதி வீடா, அப்பதானே நம்மளுக்கு கணக்கு தெரியும். வா, இங்கே தான் இன்னைக்கு வந்து மாட்டிட்டு போனோம், ஞாபகம் இருக்குங்களா? அங்கே பாருங்க, நம்ம கேஜ் இங்கே தானே கழட்டி விட்டுருப்பாரு, தெரில, போய் பார்ப்போம். அப்படியே பின்னாடி போனால் தோட்டம் பாருங்க, கோழி பண்ணை. இதுதாங்க கழனி ஓட்டுறது. எப்படி ஓட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் மெஷின் அடவை. இந்த கழனி வந்து மெஷின் அடவை போடுறாங்க. உங்களுக்கு பாருங்களேன், மெஷின் அடவைக்கு நான் எப்படி இது விட்ருக்காங்கன்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து ஆள் வச்சுலாம் நட மாட்டாங்கங்க. இது வந்து மிஷின் நடவுன்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன நாற்று விடுறோமோ நம்ம விதையை மட்டும் வாங்கி கொடுத்துட்டோம்னா அவங்களே வந்து நாற்று விட்டுட்டு அதை பிடுங்கி திருப்பி அதே மெஷினில் கொடுத்து நடவு போட்டு போயிடுவாங்க. இன்னும் செலவு கம்மிங்க. ஒரு ஏக்கருக்கே பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஊர் சைடு வந்து ஒரு ஏக்கருக்கு 5000 சார்ஜ் பண்ணுறாங்க மிஷின் நடவைக்கு. இதே ஆள் வச்சோம்னா ஒரு ஏக்கருக்கு 10,000 கிட்ட ஆகுங்க, 7,000 மினிமம். இப்போ நம்ம வந்து கயிறு போட்டு நடுறதுனால இன்னும் கொஞ்சம் சேர்ந்து கூட ஆகும் நம்மளுக்கெல்லாம். இங்கே பாருங்க, இதான் நாற்று தெரியுதுங்களா? மிஷின் நடவை இப்படி தான் நாற்று விடுவாங்க ட்ரேயில். அங்கே பாருங்க, ட்ரேயில் விட்டு அதை வந்து அந்த பச்சை கலரு வலை மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த துணியை வச்சு மூடிடுவாங்க. அந்த ட்ரே தெரியுதா? இங்கே பாருங்க, இதுதான் அந்த ட்ரே. இந்த ட்ரேயில் வந்து விதை நெல்லை போட்டு மண்ணை போட்டு விதை நெல் விட்டு அப்படியே மூடிடுவாங்க, ஈரம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதாங்க. இப்போ அந்த ட்ரேயை வந்து எடுத்து அந்த மிஷினில் அப்படியே வச்சுட்டாங்கன்னா அந்த மிஷின் நட்டுக்கிட்டே வந்துடும். நம்ம டிராக்டர் மாதிரி தான் இருக்கும் அது. அந்த மிஷின் வந்து எடுத்து அப்படியே டிராக்டர்லேருந்து தனியாக அந்த பயிரை பிரித்து எடுத்து அப்படியே நட்டுக்கிட்டே வந்துடுங்க. அதான் மிஷின் நடவை. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா களை அதிகமாக வருங்க. களை வரும். அது கோணவீட்டர்னு ஒன்று இருக்குங்க, அதை போட்டு நம்ம அடிக்கடி களை எடுக்கணும்.
ஆனால் ப்ராஃபிட்டபுளாக பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவர் ஒரு ஏக்கருக்கு 35 மூட்டை எடுக்கிறாராம். செலவு கம்மின்னு பார்த்துக்குங்க. என்ன உங்களுக்கு செலவே பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் ஓட்டுறது, நடவு கூலி சுத்தமாக கிடையாது. மிஷின் நடவைக்கு 5000 ரூபாய். அந்த அண்டை கழித்து சேர்த்துடப்படுறது. இங்கே பாருங்கள், அண்டை கழிச்சு தான் அண்டை கழிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. சைடில் வரப்பெல்லாம் எடுத்து
அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா. இங்க வர முடியாது, அதிலே வா.
எடுத்து விட்ருவாங்க. இதுக்கு அண்டை கழிச்சு சேர்த்துடப்படுறதுக்கு ஒரு ஏக்கருக்கு எப்படி பார்த்தாலும் 4500 அந்த ரேஞ்ச் வரும். மொத்தமாக எல்லா பக்கமும் வரப்பெடுத்து சேர்த்து போடுறதுக்கு அவ்வளோ ஆகுங்க. 4500 முன்ன பின்ன ஆளை எப்படி வேலை செய்கிறாங்கிறத பொறுத்து. நமக்கெல்லாம் அவ்வளோ ஆகுங்க. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 4500 வந்துச்சுங்க நம்ம இப்போ கழனியாக இருக்கிறதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கோணம் வீட்ரு நம்மளே ஓனாக வச்சுருப்பாங்க மேக்ஸிமம். அப்படி இல்லைன்னா அது வெளியிட்டு பெருசாக அது ஒன்றும் செலவு இல்லைங்க. பெட்ரோல் மட்டும் போட்டுட்டு அப்படியே கோணம் வீட்டில் போட்டு களை எடுத்துட வேண்டியதுதான். எப்படி பார்த்தாலும் ஒரு ஏக்கருக்கு வந்து உங்களுக்கு 30,000 கிட்ட செலவாகுங்க. நம்ம பயிர் வைக்கிறோம்னா ஒரு ஏக்கருக்கு 30,000 நமக்கு ஏறக்குறைய செலவாகும். நான் சொல்கிறது மினிமம், பேர் மினிமம். ஆர்கானிக்காக பண்ணோம்னா அது இன்னும் கொஞ்சம் கூட கம்மி பண்ணலாம். என்ன ஆர்கானிக் நம்ம வந்து கொஞ்சம் தப்பு தப்பாக பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது விஷயம் தெரியாமல் நான் ஆர்கானிக்காக பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கம்மியாக அதாவது பண்ணிட்டோம்னா, அந்த அனுபவம் இல்லாமல் பண்ணோம்னா விளைச்சல் கம்மியாகும். ஸோ ஈல்டு வராது. ஆர்கானிக்காக பண்ணும்போது கொஞ்சம் நல்லா பண்ணணுங்க.
பீஸ் கேரட் போட்டு
இங்கே பார்த்தீங்களா, நம்மால் வந்திருக்காரு, உட்காந்துருக்காரு. டிராக்டர் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ஏமா போட உனக்கு பீஸ் கேரட்
இது வந்து கையில் ஓட்டுறதுங்க, கைனி ஓட்டுறது தான் இது. கையில் ஓட்டுறது டில்லருன்னு சொல்கிறோம் இல்லையா, அது. இது அந்த சேர் மாதிரி இருக்க பாருங்க, இதில் உட்காந்துட்டு அப்படியே ஓட்டுவாங்க.
போச்சா? ஒருத்தர் வீடியோ 3 பேர் காட்டில் வராங்க. 500 பெட்ரோல் டீசல் செலவு பண்ணேன். இதெல்லாம் நியாயமாப்பா? என்னப்பா இப்பதான் சாப்பிட்றியா? என்னப்பா பண்றது?
ஆ என்ன இங்கேயே குடியிருக்கலான்னு பார்க்குறியா?
என்ன வந்து என்ன பண்ண போறீங்க?
ஒன்றும் பண்ண போகிறதில்ல தான்.
வாட்டர் வாங்கி கொடுக்க மாட்டீங்க. அந்த கோட்டை நான் கொல்லிக்கறிட்டு வாங்கி கொடுத்துட்டு இங்கே சாப்பிட விட்டு நிற்கணும்.
என்ன இருக்குது? வடையா?
களி
ஆஹா, ராகி களியா?
சாப்பிட்றது சாப்பிட்டு போ.
கீரை குழம்பு
எல்லாம் வாட்டு மாதிரி தான் இருந்தது.
மாதிரி பார்க்க போனால் அதிகமாக இருந்தது. இப்போ ஒன்றுமே இல்லையே.
அங்கே வேறு வித்து போட்டீங்க பிச்சைநாத்தில்.
இல்லை, அது அங்கே வந்தது கம்மி தானே.
நல்லா நல்லா இது பிச்சைநாத்தில் வச்சுது மாங்காய் தோப்பு.
பாருங்க எவ்வளோ சேரு பாருங்க. தாங்க சேடை ஓட்டினா எவ்வளோ சேராகும்.
வாட்டர் சர்வீஸ் வாட்டர் சர்வீஸ் வாட்டர் சர்வீஸ் இங்கே சரி பண்ணி போயிடலாம்.
இந்த ஃபீல்டு தான் மக்களே ஓட்ட போகுது இப்போ. அடுத்து இதான் தண்ணி பாஞ்சிட்டு இருக்கு.
தண்ணி பாஞ்சு முடிச்சிச்சுன்னா இதை ஓட்ட வேண்டியதுதான். தென்னந்தோப்பில் அண்ணா அப்படியே பயிர் வைக்கிறாரு. கழனி நடுறாரு. இங்கே பாருங்க, இப்போ தான் இது நம்ம தான் ஓட்டினது, ஓட்டி விட்டுருக்காரு பாருங்க. பார்த்தீங்களா? டூ வீலர் எடுத்துட்டு போக சொல்றாரா? ஏன்பா கார்ல வந்தவன டூ வீலர் எடுத்துருவான்றியே, அவன் எப்படி வருவான் பாரு. இதுக்கே அவன் கண்டிஷன் போட்டான் தெரியுமா, ஒரு பீர் வாங்கி கொடுத்தாதான் கூட வருவான்னா.
நீ கேட்டு வாங்கப்பா. 6 மணிக்கு டியூட்டிக்கு போகணுமா? இவ்வளோ டிமாண்டு. இவங்க சொல்ற கணக்கு படி பார்த்தா இந்த ஆளு இந்த மாசம் எல்லாம் இங்கே தான் இருப்பார் போல இருக்குது.
ஆ ஆ நம்மளது ஓட்டணுமே இப்போ.
அதுக்குள்ள நட்பாயிட்டீங்களா? வந்து 2 நாள் நட்பாயிட்டீங்களாப்பா?
அவ்வளோதான். எட்டு ஸ்டாப் முன்னால உங்களுக்கு
நீ வரமாட்டாப்போ இனிமே.
அதான் ஆல்ரெடி ரெண்டு பேர் நிக்க வச்சுக்கிறாரு. அதான் ட்ரெண்டிங்கு.
என்னது?
ரெண்டு ஆள் நிக்க வச்சுக்கிறாங்க, புது ஆள் யாரோ வரேன்னாங்க. என்னோட அருமை உங்களுக்கு தெரியும்.
டேய் வரண்டா இருறா, நான் போறான் பாரு. உள்ள இறங்கிச்சு பாருங்க வண்டி. அவர் தாங்க ஓனர். அந்த மட்டையை தூக்கி போட்டிருக்காரு பாருங்க, அவர் தாங்க ஓனர். இந்த ஏரியா மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 25 ஏக்கருங்க. 25 ஏக்கருக்கு அவர் ஒரு ஆள் தான், அவர் தான் ஓனரு. அவர் பாருங்க மட்டையை எடுத்து போட்டு எவ்வளோ சிம்பிளாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அதுதாங்க அக்ரிகல்ச்சர், விவசாயங்கிறது. இவர் கோழி பண்ணை இருக்கு. இதுல வேற ஒரு ஸ்கூல் வேற ஒன்று நடத்துறாரு. பாய் அவர் அரபிக் ஸ்கூல், அரபிக் கற்றுத்தர ஸ்கூலு. ஆனால் பார்த்தீங்களா எவ்வளோ சிம்பிளாக இருக்காரு. அதாங்க வாழ்க்கை.
வரப்ப உடச்சி விட்றாருன்னு நினைக்கிறேன். தண்ணி அந்த கழனியில் பாயறதுக்கு என்னென்ன வேலை பண்ணுறாரு பாருங்க. அவ்வளோதான், வரப்ப உடச்சிருச்சு. தண்ணி இப்போ அது அந்த கழனிக்கு போகுது பாருங்க. உடச்சிக்கிட்டு ஓடுது பாருங்க எப்படி.
8 சால் என்னங்கிறாரு. ஒரு சால் 2 சால்லாம் இல்லை, 7 சால் 8 சாலா. அது எங்கேருந்து வருது அவரு? என் கணக்குப்படி பார்த்தா மினிமம் 2 வாரம்.
2 வாரமாகும்ன்றா
ம்
ஓட்டுருவான்டா. நான் ஸ்டாப்பாக ஓட்டினா ஓட்டிடுவாரு.
ஏன் நான் ஸ்டாப்பாக எங்க நீ தான் 7 மணி நேரம் தான் ஓடிக்கிட்டு இருக்க.
அது கேஜ் வீல் மட்டும், இதெல்லாம் கணக்கு வைக்கல.
ம் ஓஹோ, இதெல்லாம் கணக்கு வைக்கலையா?
கேஜ் வீல் மட்டும் 7 மணி நேரம்.
ம் பாரு, இப்போதைக்கு இது இது சைடு இது மட்டும் தான் ஓட்டிக்கிறாங்க.
ம்
அதுக்கே 3 நாள் ஆயிடுச்சு. இதை சுற்றி பாரு, இவ்வளோத்தையும் வேலைக்கு போப்பாங்களா அவங்க?
ஆ
இவ்வளோத்தையும் நெல்லு தான் போட போகிறாங்களா?
ஏ இவர் நெல் மட்டும் தான் போடுவாராண்டா, வேற எதுவுமே போட மாட்டாராம்.
ஒரு கொல்லி ரெண்டு கொல்லி
சோறு போட்டுறாங்க, குவார்டர் வாங்கி கொடுத்துட்றாங்க.
நம்ம சொந்த வண்டி வச்சுக்கிட்டு வாடகைக்கு ஓட்ட போகிறோம் நம்ம.
<laughs> சரணான டிராக்டர் வேற ரிப்பேரில் நிற்கிது. இல்லை அவர் டிராக்டர் அதை எடுத்து ஓட்டலாம்.
அது ட்ரெய்லர் தானேப்பா.
ஐயா அவர்கிட்ட ரொட்டேட் இருக்குது இல்லை?
அதுதான் ஓட்டணும் போல. இதெல்லாம் கூட அதானே, எல்லாத்தையுமே ஓட்டணும் தானே?
ஆமாம், எல்லாத்தையுமே தான்.
எல்லாத்தையும்.
பாருங்க, ஒரு ஏக்கராக்கு 5 கிலோ வச்சு 25 கிலோங்களாம். ஒரு ஏக்கராக்கு 25 கிலோ நெல் விட்றாரு நாற்று. இந்த மாதிரி இது வேற தண்ணி பெஞ்சிருக்குதே, இது வேற ஓட்டணும் போல தெரியுதே. அப்பா இவ்வளோக்கு தண்ணி எங்கடா வச்சுக்கிறாங்க இவங்க கிணத்துல? ஏரிக்கிலேயே இருக்குங்க, அதனால கவலை கிடையாது உங்களுக்கு. தண்ணி வத்தா கிணறு. 25 கிலோ மூட்டை 5 மூட்டை விட்டாராம். அப்போ என்ன 125 கிலோ. 5 ஏக்கருக்கு 125 கிலோ. அதான் ஒரு ஏக்கருக்கு 25 கிலோ கணக்கு வருதுங்க. நம்ம ஒரு ஏக்கருக்கு 5 கிலோ தாங்க விடுறது. ஒரு ஏக்கருக்கு 5 கிலோவே அதிகங்க நம்மளுக்கு மிச்சமாச்சு. நான் 3 கிலோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நார்மலாக கரெக்டாக பண்ணால் ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ தாங்க விடணும். நம்ம கொஞ்சம் சேஃப்டிக்காக இப்போ நான் பார்த்தீங்கன்னா 3 கிலோ 5 கிலோ விட்டேங்க. ஆனால் 3 கிலோ தான் நட்டேன். மீதி 2 கிலோ எனக்கு நாற்று வந்து வீணாக தான் போச்சு. எடுத்து வெளியே தான் விற்றேன். அப்படியே நாற்றை வெளியே கொடுத்துட்டேங்க. அதாங்க. சரி மக்களே, இதோட வீடியோ முடிச்சுப்போம். நாமளும் போய் பார்க்குறேன். சேலம் போயிட்டு பேசுகிறேன் மக்களே.